அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. RPF exam வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நோட்டிஃபிகேஷன் விட்டுட்டாங்க. ஸோ மே 14ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் டேட். ஸோ அப்ளை பண்ணாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. ஸோ நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா வந்து சார் எக்ஸாம் டேட் தெரியல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிக்க முடியல. ஓகேங்களா சார், எக்ஸாம் டேட் அறிவிக்கிறாங்க, அறிவிக்கல, ஆனால் நாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? அவங்க சப்போஸ் அடுத்த மாதமே கூட வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் டேட் அடுத்த மாதம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். ஓகேங்களா? அவங்க எப்போனா அனௌன்ஸ் பண்ணட்டும், உங்களுடைய ஒரே வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து படிக்கிறது மட்டும்தான். அதை மட்டும் தான் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேங்களா? எக்ஸாம் டேட் வந்தால் மட்டும்தான் நான் வந்து படிப்பேன் அப்படின்னா வந்து அது வந்து படிக்கிறதுக்கான அழகு கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நாம் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க இதுக்கு முன்னாடி ஏஎல்பி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எக்ஸாம் டேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ அக்யூரேட்டான எக்ஸாம் டேட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி தெரிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ப்ராபபிலிட்டி, ஒரு கணிப்பு மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஒரு எக்ஸாம் எந்த மந்த் வரும் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கணிப்பு பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பாராத விதமாக ரயில்வேக்கான ஆனுவல் கேலண்டர் வந்து ஸோ விட்டுருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஏஎல்பிக்கான நோட்டிஃபிகேஷன் எப்போ வரதா சொல்லியிருந்தாங்கன்னா வந்து ஜனவரி. ஸோ ஜனவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்துச்சு. ஓகேங்களா? ஸோ ஜனவரி மாதம் வந்தது, பிப்ரவரி மாதம் அந்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்ளிகேஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கான ரெண்டு ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? CBT 1, so computer based test 1 வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இருக்குது அப்படின்னா வந்து ஜூன் டு ஆகஸ்ட் இதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நடத்துவோம் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி CBT 2 வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டக்ட் பண்ணுவோம். பாருங்க, CBT 1க்கும் CBT 2க்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேப்பே இல்லை. அடுத்த மாதமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் டு டிசம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிடுவோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் வந்தது எப்போ? ஜனவரி. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் எப்போ பண்ண போகிறாங்க அப்படின்னா வந்து நவம்பர் டு டிசம்பரில் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே வந்து சொல்லிட்டாங்க. ஓகேவா? அப்போ என்ன எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக 1 இயரில் ப்ராசஸ் முடிஞ்சிடணும் அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்க்குறாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து டெக்னீஷியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. ஸோ சிபிடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அக்டோபர் மாதம் நவம்பர் மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டக்ட் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்ன ஒன்று தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆனுவல் கேலண்டர் விடும்போது வந்து பார்த்தீங்கன்னா RPF SIPC அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணவே கிடையாது. ஓகேங்களா? திடீர்னு வந்து என்ன பண்ணாங்கன்னா ஆனுவல் கேலண்டரில் இல்லாததை ஒன்று என்ன பண்ணாங்கன்னா வந்து அனௌன்ஸ் பண்ணாங்க. அதனால வந்து என்னன்னா ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாமும் கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அகாடமியில் வந்து பார்த்தீங்கன்னா முப்படை பயிற்சி மையத்தில் RPF SI பிசிக்கான நியூ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா வருகின்ற 15ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக இருக்குது. ஸோ RPF பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ் எக்ஸ்பிரஸ் 2.0 வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டாக இப்போ அவைலபிளாக இருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை ட்ரைனிங் அகாடமியுடைய ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறோம், அதாவது ஆன்லைன்லேயே கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சென்னை எக்ஸ்பிரஸ் 2.0 இதுவும் முழுக்க முழுக்க உங்களுக்கு ஆன்லைன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். ஸோ கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இலவசமாக வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? RPF எஸ்ஐக்கு எஸ்ஐபிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா both Tamil medium and English medium வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ அந்த புக்ஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா தேஜஸ் எக்ஸ்பிரஸோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய டவுட்ஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா 6369536503 அப்படின்ற நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் டவுட்டை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு கிளாஸ் ஜாயின் பண்ணலாம். அதே மாதிரி டெஸ்ட் பேட்சும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ RPF SI பிசிக்கான எக்ஸாக்டாக சொல்ல முடியாது, இது வந்து முன்னாடியே சொல்லிடுறேன், கணிப்பு தான். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிலர் என்னன்றீங்கன்னா உங்கள் நல்லதுக்காக நாங்கள் ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறோம், ஆனால் நீங்கள் அதவே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா திருப்பி எங்களையே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நகைப்புக்குள்ளாக்குறீங்க. ஓகேங்களா? நகைப்புனா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எங்களை வந்து மார்க் பண்ணுறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க. நாங்கள் உங்கள் படிக்கிறதுக்காக தான் இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். திரும்பவும் சொல்லிடுறேன், இது வந்து ஒரு அசம்ஷன் தான். ஓகேவா? ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்தது? ஏப்ரல் டு மே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக போயிட்டு இருக்கு. எக்ஸாம் எப்போ வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ ஆகஸ்ட்லேருந்து செப்டம்பர் மாதம் கூட உங்களுக்கு வந்து எக்ஸாம் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஏன்னா so June, July, August, okay, கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 மாதம் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து டைம் தருவாங்க. ஓகேவா? நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து 4 மாதம் உங்களுக்கு வந்து கணக்கு. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர், சப்போஸ் இதில் ஆகஸ்ட் டு செப்டம்பரில் மிஸ் ஆச்சுன்னா செப்டம்பர் மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு என்ன நடந்துரும் அப்படின்னா வந்து எக்ஸாம் நடந்துரும். ஓகேவா? அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸாம் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலைசேஷன் பண்ணி உங்களுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து குறைஞ்சது 1லேருந்து 1.5 மாதம் ஆகிடும். ஓகேங்களா? அப்போ அக்டோபர் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வந்து நவம்பர் ஸ்டார்டிங்கில் விட்டால் கூட வந்து உங்களுக்கு ஃபிசிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாதம் தான் உங்களுக்கு வந்து டைம் இருக்கும். ஸோ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டிசம்பர் டு ஜனவரிக்குள்ளே உங்களுக்கு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா வந்து ஸோ ஃபிசிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணி முடிச்சிருவாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து மெடிக்கல் ஆனால் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதத்துக்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னா வந்து மார்ச் ஏப்ரலுக்குள்ளே முடிஞ்சிடும். ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கான வந்து ப்ராசஸ். அதனால் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிக்கோங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு அசம்ஷன், ஒரு ப்ராபபிலிட்டி மட்டும்தான். ஓகேங்களா? அவங்க சப்போஸ் இதே மாதத்தில் கூட விடுறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய அதிகமாகவே இருக்குது. அதனால் ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அப்படின்னு இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 2வது வீக்கு அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஸோ படிக்க ஆரம்பிங்க, தொடர்ந்து படிங்க. ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து RPF SI PC prepare பண்ணுறவங்களுக்கு என்ன பண்ணுங்கன்னா வந்து ஸோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.